யார் அந்த நாகமான்? பென் ஹதாத் என்கின்ற சீரிய ராஜாவின் சேனை தளபதி தான் நாகமான். குஷ்டரோகம் வந்துவிட்டது. எவ்வளவோ வைத்தியம் செய்து பார்த்தார்கள், பூஜைகள் செய்து பார்த்தார்கள். சிரியாவிலே இருந்த எத்தனையோ விதங்களில் இவனுக்கு சுகம் வர செய்ய பார்த்தார்கள், வரவில்லை. அப்போதான் அவனுக்கு ஒரு செய்தி வருகிறது, இப்படி இஸ்ரவேலிலே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாராம், எலிசா, அவரிடத்திலே போய் ஜெபித்துக் கொள்ளலாம் என்று. நாகமான் சீரியாவை விட்டு புறப்பட்டு இஸ்ரவேலுக்கு வருகிறார். அந்த செய்தியை கேட்ட இஸ்ரவேலின் ராஜாவினுடைய ஆவி ஆத்துமா சர்ரம் இடம் மாறி போகிறது. அவர் சொல்கிறார், ஐயோ என்னடாப்பா என்ன கொடுமை, மறுபடியும் சீரியர்கள் வந்து எங்களை யுத்தத்துக்கு வம்புக்கு இழுக்க போகிறார்களே என்று. சரி, இப்போ நேரே இந்த ஊழியக்காரரிடத்திலே ஜெபித்துக் கொள்ள, சுகமாக்கிக் கொள்ள இந்த நாகமான் வருகிறார். எலிசா வெளியே போய் அவனை வரவேற்க கூட இல்லை, கண்டுகொள்ளவே இல்லை. அவருக்கு ஒரு வேலைக்காரன் கேஹாசி என்ற பெயரில், கேஹாசி ஆள் அனுப்பி என்று வருகிறதே, கேஹாசியை தான் அனுப்புகிறார். ஆள் அனுப்பி சொல்லு, யோர்தானில் போய் ஏழு தரம் முங்கி எழும்பி விட்டு போ என்று சொல்லு. இன்றைக்கு நீங்கள் ஒரு பாஸ்டரை சந்திக்க வந்து ஒரு பாஸ்டர் அப்படி செய்தால் உங்களுக்கு என்ன நடக்கும்? கோபம் வருமா வராதா? நீங்க ஒரு பாஸ்டர் சந்திக்க வாரீங்க, அவர் உள்ளுக்கு இருக்கிறார், இல்லைன்னா பரவாயில்ல. அவர் சொல்ல, என்ன ஜெபிச்சுக்கிற வந்தியா, சரி போயிட்டு இதை இதை செய்யணும், எப்படி இருக்கும் உங்களுக்கு? இவெல்லாம் ஒரு ஊழியக்காரன், இவனெல்லாம் தேடி வந்து அந்த எண்ணம் வருத்த வருமா இல்லையா? நமக்கே அப்படி வரும் என்றால் இது பெரிய சேனை தளபதி, சீரிய ராணுவ மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ். அந்த காலத்துல மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் ஆர்மி ஜெனரலாவும் இருப்பார். அந்த அதிகாரம் கொண்டவர் குஷ்டரோகத்துக்காக ஜெபிச்சுக்கிற வாரார். வெளியே கூட வரல இந்த பாஸ்டர். நாகமான் டைம் டைம் டிராவல்ல இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு வந்து ஒரு இந்தியா ஸ்ரீலங்கா டூர் போனாரோ தெரியல. ஏன்னா இப்ப இப்ப இந்தியாவை பத்தி எனக்கு அவ்வளவு தெரியாது. ஸ்ரீலங்கால இப்படி ஆள் இருக்கு, என்ன தெரியுமா? ஒரு பெரிய அரசியல்வாதி, ஒரு இராணுவ தளபதி, அல்லது ஒரு போலீஸ் ஜெனரல், இவங்க யாராவது வந்தா வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கிற ஊழியர்கள் நிறைய ஸ்ரீலங்காவில் உண்டு. இவ்வளவுக்கும் அந்த பெரிய ஆளுகை இவரை தேடி வர தேவையில்லை. யாராவது வந்து இந்த உங்களை பாஸ்டர், உங்களை அந்த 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 மந்திரி, அந்த அந்த அவரு சொன்னாரு, அவருக்கு சுகம் இல்லையா, வந்து ப்ரே பண்ண முடியுமான்னா பின்னங்கால் பிடரியில் படம் ஓடுவதற்கு ஆள் உண்டு.
இந்தியாவில் எனக்கு தெரியாது. நாகமான் இதை எலிசாவிடம் எதிர்பார்த்தார். இப்ப நாகமான் எப்படி இதை எதிர்பார்க்க முடியும், இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்று தெரியாமல்? அதனால் அதனால் தான் சொல்லுகிறேன், டைம் மெஷினிலே வந்து இங்கே அங்கே ஸ்ரீலங்காவெல்லாம் பார்த்து விட்டு போயிருப்பார் போல் இருக்கிறது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கே நான் போய் வந்தேன், அங்கேயே அப்படி நடக்கிறது, இங்கே எவ்வளவு அதிகமாய் நடக்க வேண்டும் இந்த பின்தங்கிய காலத்தில் என்று அவர் வேதனைப்பட்டிருக்க வேண்டும். இப்படித்தான் நிறைய பேர் ஊழியக்காரங்க கிட்ட எதிர்பார்க்கிறது. அவர் வெளியே வந்து தொழுது கொண்டு தடவி, அந்த தடவி வேர்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு சரியான ஆசை, ஊழியக்காரன் வந்து எப்படி பிரசங்கம் பண்ணணும், பிரசங்கம் தடவணும். ஏன்னா பிரச்சனையோட தானே வாரோம், குடும்பத்துல சண்டை பிடிச்சிட்டு தானே வாரோம், கடன் தொல்லையில தானே வாரோம், வியாதியில தானே வாரோம். அதனால பிரசங்கம் எப்படி இருக்கணும்? கர்த்தர் உங்களை தொடுகிறார், கர்த்தர் உன்னை ஆதரிக்கிறார், கர்த்தர் உன்னை தாலாட்டுகிறார். ஆஹா, நீ அவருக்கு கண்ணின் மணி. இவன் பட்ட பாவத்தை பண்ணிட்டு இங்க வந்து உட்கார்ந்து சொன்னா சரியான விருப்பம். இது பதினாலாவது வசனம்.
அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் மூழ்கின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல் மாறி அவன் சுத்தமானான்.
ஆமென். கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்தார். புறஜாதியான், புறஜாதியான். இப்போ நிறைய பேருக்கு ஒரு பிழையான எண்ணம் இருக்கிறது, தேவன் புறஜாதிகளை வெறுக்கிறது போலவும் புறஜாதிகளை உதாசீனம் செய்வது போலவும் அல்ல. அவர் இஸ்ரவேலை தெரிவு செய்து இஸ்ரவேலர்களை அவர் பயிற்றுவித்ததே அந்த புறஜாதிகளுக்கு முன்னுதாரணமாய் இருப்பதற்கு தான். அநேக ஜாதியினர், ஏத்தியர்களில் சிலர், எபூசியர்களில் சிலர், மோவாபியரில் சிலர், கானானியனில் சிலர் கூட நமக்கு வேதத்தில் ஆதாரங்கள் இருக்கின்றன. புறஜாதிகளிலிருந்து யூதர்களாய் மாறினவர்கள். காலேப் கூட அப்படித்தான். யோசுவாவோடு இருந்தாரே காலேப், காலேப் கூட புறஜாதியான். அவர் அவருடைய குடும்பம் அப்படியே யூதர்களாய் மாறி கடைசியிலே யூதா கோத்திரத்தின் ஒரு தலைவராகவே இந்த காலேப் பரிணமித்தார். ஆகவே தேவன் ஒன்றும் புறஜாதியார்களை புறக்கணிக்கிறவர் அல்ல. யோனாவை அனுப்பி கேவலங்கெட்ட கொடூரமான அழிக்கப்பட வேண்டிய நினிவேக்கு மனம் திரும்புகிற செய்தி அல்ல, இன்னும் நாற்பதே நாட்களில் நீங்கள் நாசமாய் போவீர்கள், உங்களை ஆண்டவர் அழிக்கப் போகிறார் என்ற செய்தி தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் இரட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து அவர்கள் மனம் திரும்பும் பொழுது தேவன் என்ன செய்தார்? நியாய தீர்ப்பையே நிறுத்தினார். யோனாவுக்கு கோபமே வந்துவிட்டது. அப்ப புற ஜாதியாரை ஆண்டவர் நேசிக்கிறவர். காரணம், அவர்கள் புறஜாதியாரோ யூதரோ அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள்.
நாகமானுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்து விட்டார். ஆமென். பழைய ஏற்பாடு, இது ஒன்றும் புதிய ஏற்பாடு அல்ல. சரி, தொடர்ந்து வாசிங்க. இப்ப அவர் வாரார் திரும்பி.
அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்துக்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். இப்போதும் உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான்.
அதாவது புதிய ஏற்பாட்டில் இப்பொழுது இந்த சம்பவம் நடந்திருந்தால் நாகமான் வந்து பாவ மன்னிப்பு ஜெபம் செய்து இயேசுவை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு சமானமான ஒரு விஷயத்தை இவர் செய்கிறார். நாகமான் வந்து நன்றி சொல்லுகிறார், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார், இஸ்ரவேலின் தேவன் தான் உண்மையான தேவன் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு காணிக்கையும் கொடுக்க கொடுக்கிறார். வாசிங்க.
அதற்கு அவன், நான் வாங்குகிறதில்லை என்று கர்த்தருக்கு முன்பாக அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். வாங்க வேண்டும் என்று அவனை வருந்தினாலும் தட்டுதல் பண்ணிவிட்டான்.
ஆ, இதுல இருந்து தெரியுது நம்ம எலிசா தமிழன் அல்ல. நம்ம போவோம் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு, பாஸ்டர் சாப்பிட்டு போங்களே. இல்லை வேண்டாம், ப்ளீஸ் சாப்பிட்டு போங்க பாஸ்டர். இல்லை இல்லை வேணாம், நான் சும்மா விசிட்டிங் வந்தேன். ஐயோ ப்ளீஸ் சாப்பிட்டு போங்க பாஸ்டர். இருக்குது இருக்கு. இல்லை இல்லை வேண்டாம். நாலாவது தடவை கேட்டா ஓகே, அப்படிதானே? சரி, இவ்வளவு வற்புறுத்துறீங்க நீங்க, அதனால சாப்பிட்டு போ- தமிழர்கள் அப்படித்தான், ஆமாவா இல்லையா? வருந்தினாலும் திருப்பி திருப்பி அந்த தமிழங்க கேட்கிற மாதிரியே அவர் திருப்பி, ஐயோ பாஸ்டர் ப்ளீஸ் பாஸ்டர் ஆஃபரிங் எடுங்க பாஸ்டர். ஓ, அப்போ எலிசா எப்படியெல்லாம் யோசித்திருக்கலாம்? அநீதிமானுடைய செல்வம் எல்லாம் நீதிமானுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சீரிய தேசத்தின் காணிக்கை எனக்கு வருகிறது, தாங்க பிரதர். ம், ரிசிப்ட் வேணுமா? தேவையில்ல, போங்க. விளங்குதா? ஆனால் எலிசா என்ன சொல்லுகிறார்? நோ, எனக்கு காணிக்கை வேண்டாம். இப்ப கவனிங்க, எலிசா காணிக்கை மறுப்பாளர் அல்ல, அவர் உபசரிப்பை மறுக்கிறவர் அல்ல. சூனேமியாள் ஒரு பெண். அந்த சூனேமியாள் வீட்டு பக்கத்தில் இவர் போகும் பொழுது ஒரு நாள் அழைத்து விருந்து கொடுக்கிறாள். இவரும் எலிசாவும் கேகாசியும் சாப்பிட்டு விட்டு போகிறார்கள். திரும்ப வரும் பொழுதும் அழைக்கிறாள். அப்புறம் தான் கணவனோடு பேசி ஒரு சிறிய அறையை மேலே கட்டி, மேல் வீட்டில் ஒரு மேஜை, ஒரு நாற்காலி, ஒரு ஒரு குவளையில் தண்ணீர், ஒரு கட்டில், ஒரு மெத்தை போட்டு வைத்து ஒவ்வொரு முறை அந்த எலிசா அதை தாண்டி போகும் பொழுதும் அங்கே போய் தங்கி அவர்களுடைய உபசரிப்பை ஏற்றுக்கொண்டவர். எலிசா ஒன்றும் உபசரிப்பை நிராகரிக்கிறவரோ காணிக்கை நிராகரிப்பவரோ அல்ல.
ஆனால் யார் எந்த மனநிலையில் காணிக்கை கொடுக்கிறார் என்பதனை கர்த்தர் அறிவார். நமக்கு கொடுப்பவர் கர்த்தர். நீங்கள் தொழில் செய்கிறவர்களா இருக்கலாம், சம்பளம் வருகிறது, தயவு செய்து நினைக்காதீர்கள் நீங்கள் தொழில் செய்கிற நிறுவனம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறது என்று. கர்த்தர் கொடுக்கிறார். அது எப்படி பாஸ்டர், நாங்க தானே வேலை செய்கிறோம். வேலை செய்வதற்குரிய அந்த சரீர திறன், அந்த அறிவு, ஆற்றல், வாய்ப்பு அனைத்தையும் கொடுத்தவர் கர்த்தர். சொல்லாதீர்கள் உங்கள் வியாபாரம் தழை தோங்குகிறது, அது என்னுடைய முயற்சியினால், நான் எம்பிஏ படித்தபடியினால் என்று. இல்லை, கர்த்தர் தான் உங்களுக்கு வியாபாரத்தின் மூலம் உங்களுக்கு உதவி செய்கிறார். உங்களுக்கு யாராவது வந்து பணம் கொடுக்கிறார்களா? கர்த்தர் தான் கொடுக்க வேண்டும், கர்த்தர் தான் கொடுக்க வேண்டும், கர்த்தர் கொடுக்கிறார். ஆகவே கர்த்தர் காணிக்கைகளை நிராகரிக்கிறவர் அல்ல. ஆனால் யாரிடமிருந்து எப்படி வருகிறது சில நேரம் நமக்கு தெரியாது, ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். இந்த விஷயத்துல நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். சில தடவை நான் தவறுகள் செய்திருக்கிறேன். என்னுடைய ஊழிய அனுபவத்திலே நாற்பத்தி நான் இப்பொழுது ஊழியக்காரனாகி முப்பத்தி ஏழு வருடங்கள் முழு நேர ஊழியக்காரனாக இருக்கிறேன். எத்தனை அனுபவங்கள் எனக்கு இருக்கும் யோசித்து பாருங்கள். சில நேரம் அந்த காணிக்கை கொடுக்கிறவர்களுடைய காணிக்கையை நான் எடுத்ததற்கு பிறகு அவர்கள் அதை வைத்து என்ன என்ன கதைகள் சொல்லி எங்களை வேதனைப்படுத்தினார்கள் என்று எனக்கு தெரியும். ஒரு முறை அமெரிக்காவில் ஒரு வீட்டுக்கு எங்களை பயங்கரமாய் கெஞ்சி கெஞ்சி அழைத்தார்கள், பாஸ்டன் மாசச்சூசெட்ஸ். அப்போ நானும் மேர்சியும் போனோம். அவர்களுக்கு அவர்கள் ஜெர்மன் பேசுகிறவர்கள். அந்த நேரத்தில் எனக்கு ஜெர்மன் புரிகிறது. முன்பு ஜெர்மனியிலே அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் வீட்டுக்கு போகும்பொழுது எனக்கு ஜெர்மன் தெரியாது. என்ன என்ன எங்களை திட்டினார்களோ எனக்கும் புரியாது, என் மனைவிக்கும் புரியாது. ஆனால் அவர்கள் இப்போ அமெரிக்காவிலிருந்து அவர்கள் அழைத்தபடினால் ஆண்டவரிடம் கேட்காமல் அவர்களுடைய வீட்டுக்கு போனேன் போனோம். அவர்கள் எங்களை வருந்தி அழைத்ததால் போனோம். எங்களுக்கு அவர்கள் விதவிதமாய் சமைத்து போட்டபடினால் சாப்பிட்டோம். ஆனால் அந்த சாப்பாட்டு மேஜையிலே அமர்ந்து கொண்டே அவர்கள் ஜெர்மன் மொழியிலே எங்களை கேவலமாய் பேசுவது இப்போ எங்களுக்கு விளங்குகிறது. அந்த மொழி இப்பொழுது எங்களுக்கு புரிகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இவங்க எல்லாம் பாஸ்டருங்கிறாங்க, பிச்சைக்காரங்க. நான் சாப்பிட போகும்போது இவங்க எல்லாம் பிச்சைக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் ஏன் எங்களை கூப்பிட்ட, நீ கூப்பிட்டு வச்சு ஆனா புரியாம மாதிரி திட்டுறானா புரியுதே. கிட்டத்தட்ட ஒரு வாரம் தங்கி இருந்தோம். கடைசி நாள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது நான் ஜெர்மன் மொழியிலே அவரிடத்துல எதையோ கேட்டேன். அவங்களுக்கு ஆ Deutsch, German பேசுவீங்களா? நாங்க சொன்னோம், ஆமா, அப்பதான் அடிக்கடி ஜெர்மன் போய் ஜெர்மன் எங்களுக்கு புரியும், நீங்க பேசுறதெல்லாம் எங்களுக்கு புரியும். அப்பதான் அவங்களுக்கு சாட்டையால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா அதை விட முத நாளே எங்களுக்கு சாட்டையால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன் தெரியுமா? வருந்தி அழைத்தாலும் கெஞ்சி கூப்பிட்டாலும் பலவந்தமாய் வருந்தி உங்களுக்கு உபசரிப்பை கொடுத்தாலும் ஒரு வார்த்தை ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், நாதா இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா என்று. திறக்கும் வாசல்கள் அனைத்தையும் திறப்பவர் தேவன் அல்ல. உங்களுக்கு கிடைக்கும் தொகைகள் எல்லாவற்றையும் கொடுப்பது தேவன் அல்ல. ஊழியக்காரர்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு காணிக்கை கொடுக்கிறவர்கள் கொடுக்கிற எல்லாரும் நல்ல மனதோட கொடுக்கிறது கிடையாது. தேவனிடத்துல வினவ வேண்டும், தேவன் நமக்கு சொல்ல வேண்டும். எலிசா காணிக்கை வாங்காமல் தான் நான் வாழ்வேன் என்ற திட சங்கல்பம் எடுத்தவர் அல்ல. அப்படியானால் சூனேமியாளுடைய உதவியை அவர் பெற்றிருக்க கூடாது. ஆனால் இவனுடைய பதவி அது எனக்கு ஒரு பொருட்டல்ல, அவனுடைய பணம் அது எனக்கு ஒரு பொருட்டல்ல, அவன் வெளிநாட்டுக்காரன் எனக்கு ஒரு பொருட்டல்ல.